ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு ஒரு பாஸ் விட்டுட்டு வந்தா இல்லை வர்றோம் அப்படிங்கிறார். அது நான் ஏற்கனவே சொன்ன போல ஒரு நெரேட்டிவ். திரு ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டது போல அதிசயம் அற்புதம் ஒன்று நடந்தால் தான் இவர் ஆட்சிக்கு வர முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் ஆட்சிக்கு வருவதற்கான எந்த அறிகுறியும் என் கண்ணில் தென்படல. எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான எந்த அறிகுறியும் கூட என் கண்ணில் தென்படலை. அது அதை மீறி ஒன்று நடந்துருச்சுன்னா நம்ம பெரிய வியப்பு தான், ஒரு ஷாக்கு தான். அது வந்து இந்தியாவிலே எல்லாருக்கும் ஒரு ஷாக்காக இருக்கும், நோ டவுட். அப்படி ஒரு ஷாக் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அவர் சொல்றாரு, that is very good. இந்த தேர்தல் அறிக்கைக்கான ஒரு ப்ரீலூட், ஒரு ப்ரீமியம் சொல்கிற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அவருடைய படத்துக்கு, ஜனநாயகன் படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் லுக்லாம் விடுறாரு. அந்த மாதிரி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு மாஸ் ஸ்கீம், அது வந்து ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். எல்லா வீட்டுக்கும் ஒரு பைக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இந்த மூணையும் வந்து கொடுக்க போறான்னு புரிஞ்சுக்கணும். இது என்ன நடக்கும் அப்படின்னா, இதை உடனே திமுக காப்பி அடிச்சிடும். இவர் இப்போ தான் சொல்றாரு, திமுக காப்பி அடிச்சிடும். மக்களுக்கு என்ன தோணும், திமுக செஞ்சிரும் அப்படின்னு நம்பிக்கை. ஏன்னா விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வர போறதே இல்லை, அதனால அவர் செய்வார்னு வாய்ப்பே இல்லை. ஆனால் திமுக சொல்லிடுச்சுன்னா இவ்வளவு மொத்தமும் செய்யாட்டா கூட ஒரு பைக் வந்தாலும் வந்துடும், ஒரு வேலைவாய்ப்பு கன்ஃபர்மேஷன் வந்தாலும் வந்துடும், வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனான்னு சொல்லி பிரதமருடைய திட்டங்கள் இருக்குது, ஏற்கனவே தமிழக அரசோட பங்களிப்போட திட்டமும் இருக்குது. ஸோ ஏழைகளுக்கு வீடு கட்டி தரும் திட்டம் ஏற்கனவே இருக்குது, அது புது திட்டம் இல்லை. ஆனால் வீடு இல்லாத எல்லா குடும்பத்துக்கும் வீடு அப்படின்னு ஒரு ஸ்கீமாக சொன்னீங்கன்னா அது வந்து ஒரு பெருசாக தோணும்.